ஒரே மாதிரி ஜாம் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? வீட்டில் செஞ்சாலும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த ஏபிசி ஜாமை வந்து ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க. அது என்ன ஏபிசி ஜாம்னு கேட்குறீங்களா? ஏபிசி ஜூஸ் சாப்பிட்ருப்பீங்க, ஏபிசி மால்ட்டு கூட குடிச்சிருப்பீங்க. ஆனால் ஏபிசி ஜாம் ஒரே ஒரு முறை யாருமே சொல்லாத இந்த டிஃப்ரெண்ட்டான ஏபிசி ஜாம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஸோ வாங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸையும் வச்சு தாங்க செய்ய போகிறேன். பீட்ரூட் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் சின்ன ஆப்பிள் ஒன்று எடுத்துக்கலாம். கேரட் ஐம்பது கிராம், நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு ஐம்பது கிராம். ஸோ இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பளம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க நமக்கு டோட்டலாக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை தனித்தனியாக நீங்கள் பசங்கள்கிட்ட கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு மல்டி ஜாம் தாங்க எனக்கு ஏபிசி ஜாம் செய்ய போகிறோம். ஸோ வாங்க, இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை விதை நீக்கி பார்த்தீங்கன்னா அந்த பேரிச்சம்பழத்தை இதோடையும் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பேரிச்சம்பழமும் போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதே டைம் வந்து ஜாம் வந்து இது மாதிரி ஒரு ஜாம் வந்து உங்கள் பசங்க சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. இனிமேல் கடையில் ஜாம் வாங்க சொன்னாலும் நோ நோ தான் சொல்லுவாங்க. இந்த ஜாமுக்கு தான் எஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த மல்டி விட்டமின்ஸ் நிறைந்த நிறைய சத்துக்கள் நிறைந்த இந்த ஏபிசி ஜாம் சாப்பிட்றது மூலியமாக உங்கள் பசங்க ரொம்பவே எனர்ஜெட்டிக்காகவும் சுறுசுறுப்பாகவும் நல்லா அப்படியே ஸ்கின் எல்லாம் க்ளோயிங்காக நல்லா அழகாக இருப்பாங்கங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பெரிய டம்ளராக இருந்தால் நீங்கள் ஒரு டம்ளரே தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கரெக்டாக ரெண்டு விசில் மட்டும் நம்ம வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். ரெண்டு விசிலுக்கு மேலே தேவையில்லைங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமே குக் ஆகிடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் வச்சிடலாம். இனிமேல் வந்து மார்க்கெட்டில் விற்கிற ஜாம்லாம் வந்து வாங்கி கொடுக்காம உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஜாம் நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வச்சே செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு விசிலில் குக்கரில் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியை தனியாக வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள், பார்க்கும் போதே வந்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பீட்ரூட், கேரட், ஆப்பிள், பேரிச்சம்பளம் இது எல்லாமே போட்டிருக்கிறதுனால, நெல்லிக்காயும் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஸோ வாங்க ஹெல்த்தியான ஜாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராம்லேருந்து அதாவது நூற்றம்பது கிராம் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சுத்தமான நாட்டு சர்க்கரை. இப்போ நம்ம வேக வச்சு அந்த வடித்த தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கொதி வரட்டுங்க. சர்க்கரையும் வந்து பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த சர்க்கரைலாம் வந்து அதாவது நாட்டு சர்க்கரை கரையணும். கரைஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் விழுதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அப்படியே ஹல்வா பதத்துக்கு வரும் பாருங்க. அந்த டைம் தான் ஜாம் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் எத்தனை ஜாம் சாப்பிட்டாலும் இந்த ஜாமுக்கு ஈடு இணை இல்லவே இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். இப்போ கரெக்டாக வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சுத்தமான நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் வித்தியாசமாகவும் யாருமே சொல்லாத மெத்தடில் இந்த ஜாம் வந்து நான் ப்ரிப்பரேஷன் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கங்க. சுத்தமான நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், ஒட்டாமல் அப்படி சூப்பராக வருங்க. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான அந்த டிஃப்ரெண்ட்டான ஜாம் வந்து இந்த ஏபிசி ஜாம் இருக்குங்க.
நீங்கள் வந்து உடனடியாக உங்கள் வீட்டில் வெஜிடபிள்ஸ் இருந்தால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆற வச்சுருங்க. இந்த பக்குவத்தில் ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பவுலில் வந்து நல்ல ஏர்டைட்டான கண்ணாடி பவுலில் வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து எடுத்து சாப்பிடலாம். தாராளமாக பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு எட்டு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் உங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாங்க. நீங்கள் வார வாரம் ஃப்ரெஷ்ஷாகவே இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து தேன், சுத்தமான தேன் சேர்த்துருக்கேன். நான் எங்கள் பசங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக நான் தேன் சேர்த்தேன். தேன் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம்.
ஸோ இந்த ஜாமை வந்து ப்ரெட்டில் அப்ளை பண்ணும் போதே பாருங்கள், நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இதில் வந்து நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், கேரட், பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் ஆப்பிள் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுங்க. எங்கள் பசங்க எல்லா ப்ரெட்டையுமே காலி பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான ஏபிசி ஜாம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இப்போவே இந்த டிஃப்ரெண்ட்டான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.